வணக்கம் மக்களே, மைவி3 வழக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ முடிய போகுது, கம்பெனி எப்போ திறக்க போகிறாங்க, ஸோ பணம் வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி அதை இயங்கும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்திருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க. ஸோ சக்தி ஆனந்த் அவர்கள் மீண்டும் எப்பொழுது நம்மிடம் வந்து பேச போகிறாரு? ஸோ சக்தி ஆனந்த் அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே ஸோ மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பேச இருக்கார். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அந்த கோர்ட்டு பணம் வந்து பார்த்திங்கன்னா செட்டில் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்களே. ஸோ எல்லாரோட தொகையும் நீங்கள் வங்கி கணக்கில் போட்டுடணும் அப்படின்னு. ஸோ இதுக்கான முடிவை நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சக்தி ஆனந்த் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே இன்னுமே வந்து பேசாதனால மக்கள் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அச்சத்திலே இருக்காங்க. ஸோ ஏன் இவர் இன்னும் பேசலை அப்படின்னு. ஸோ ஆனாலும் வழக்கோட தற்போதைய நிலை அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ கேஸெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி இயக்கிறதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்குது அப்படின்றதும் தற்போது வாதமாக வந்து போயிட்டுருந்துச்சு. ஸோ ஏன் அப்போ இன்னும் முடிக்கலை அப்படின்றது அங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அதாவது அந்த ப்ராடக்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மைவி3 நிறுவனம் தயாரிக்கப்படுற ப்ராடக்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடியது தானா, அதில் ஏதாவது அதை யூஸ் பண்ணாதது இருக்கா அப்படின்றத செக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அதுவும் நெருங்கின நிலையில் வந்துடுச்சு. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாட்களுக்குள்ள அதுக்கான ஒரு அறிவிப்பையும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு. அதனால் இந்த தீர்ப்பு முடிவு என்ன அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சப்புறம் மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை வீட்டும் வகையில் சக்தி ஆனந்த் அவர்கள் பேசுவார் அப்படின்ற மாதிரி தற்போது தகவல் வந்திருக்கு. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து கிடைக்க போகுது. ஸோ நம்மளுக்கு வந்திருக்க ஒரு சில தகவலை நம்ம எப்பவுமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ பணமும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இது கோர்ட்டு தீர்ப்பாகணும் உடனடியாக அந்த எல்லா டாக்குமெண்ட்டும் சரி கோர்ட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம பணமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தடை பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அது இவங்கக்கிட்ட கொடுத்தோன்னே, அதாவது எம்டி சார்பாக கொடுத்தோடனே அந்த பணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க அக்கௌண்ட்டில் வந்து போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் யாரும் கவலையே பட தேவையில்ல. இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்களுக்குள்ளே உங்களோட பணமானது உங்களுக்கு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக தொடங்கும், அதுக்கான ப்ராசஸும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.